ஹாய், நாங்கள் எங்கே போகிறோம்னா ஒரு இடத்துக்கு, அது அங்கே போய் வீடியோ போடுறோம். கேட்டிருக்குமா? ஹாய், நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஆற்றங்கரை பள்ளி வாசல். எங்கே இருக்குன்னா திசையன் வேலை பக்கத்தில். திசையன் வேலைக்கு வந்தாலே ஆற்றங்கரை பள்ளி வாசல் இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் இருக்கும். இங்கே கொண்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக விட்ருவாங்க. யாருனாலும் வரலாம். நம்ம நினச்சது ஃபுல்லாகவே நிறைவேறும் இங்கே வந்தால். காட்டு பள்ளிவாசல் காட்டு.
உடம்பு நல்லா கவனம் பார்த்துக்கம்மா. வேற ஒரு பிரச்சனை இல்லைல்ல, எதுக்கு?
இருபத்தி நாலு மணி நேரமும் ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
பாரு, காலை காலையிலே போயிருவேன்.
சாப்பாடு எல்லாமே இருபத்தி நாலு மணி நேரமும் இல்லைங்கிறதே இருக்காது இங்கே.
கூட்டத்துக்கு மேலே கொஞ்சம் நம்ம கதையை நம்ம கதையை தீவிரமாக
இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே எனி டைம் சாப்பாடு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யார் வந்தாலும் இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது. இல்லைன்னு சொல்லி நம்ம போகவே மாட்டோம். வயிறு நிறைய சாப்பிட்டு திருப்தியாக அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கிடைக்க வந்து கொடுத்து வச்சுருக்கணும். இங்கே இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஏதாவது கெட்ட சக்தி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்துருக்கும். இருந்து இந்த வி இந்த இடத்துல வந்து நம்ம இருந்தோம்னாலே எல்லாமே கிளியர்.
ஒண்ணுமே அசைவே இல்லை.
இந்த இடம் இதுக்கு செவுத்துல சாஞ்சி இருந்தாலே போதும்.
சுற்றி வருவாங்க. ம் எல்லாம் கவர் பண்ணிடுவோம்.
இந்த இந்த ஆட்டுக்குட்டி எல்லாம் சேர்த்துடுங்க.
அப்படியே பேக் வந்துடுங்க. இங்கே இந்த கவுஸ்.